தேவி சந்தியா அனைத்து ஆண்குலத்திற்கும் 3 கொடிய சாபங்களை வழங்கினார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆனால் ஏன்? தேவி சந்தியாவை கோபப்படுத்தியது என்ன? அந்த சாபம் இன்றும் ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையையும் பாதிக்கிறதா? இதை பற்றி தெரிந்து கொள்ள நாரத முனிவரே சிவபெருமானை காண கைலாசத்திற்கு சென்றார். சிவனிடம் தேவி சந்தியாவை பற்றி அறியும் ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். சிவபெருமான் புன்னகைத்து, ஓ நாரதா, தேவி சந்தியாவின் இந்த பழங்கால இரகசியத்தை கவனமாக கேள். ஏனெனில் இதை கேட்பதால் எண்ணற்ற பாவங்கள் அழிந்துவிடும். அப்படியென்றால் தேவி சந்தியாவின் அந்த இரகசியம் என்ன? தெரிந்து கொள்ள வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் இந்த வீடியோவில் நீங்கள் ஆச்சரியமான அற்புதமான இரகசியங்களை அறிந்து கொள்வீர்கள். இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த அற்புதமான கதையை அறிந்து கொள்ளட்டும். மேலும் அனைத்து சிவபக்தர்களும் கமெண்ட் பாக்ஸில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி தங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். நண்பர்களே, வணக்கம். ஒரு காலத்தில் தேவ ரிஷி நாரதர் சிவபெருமானை தரிசிக்க கைலாச பர்வதத்திற்கு வந்தார். பின்னர் சிவபெருமானின் பாதங்களில் பணிந்து, பிரபு, தேவி சந்தியா யார் என்றும் அவர் அனைத்து ஆண்குலத்திற்கும் என்ன சாபத்தை கொடுத்தார் என்றும் அறிய வந்துள்ளேன் என்று கேட்டார். சிவபெருமான் ஜிஎம்பி ஹீர்மான குரலில் கூறினார், ஓ நாரதா, தேவி சந்தியாவின் இந்த பண்டைய வரலாறு மிகவும் மர்மமானதும் சக்தி வாய்ந்ததும் ஆகும். இதை கேட்பதாலேயே கண நேரத்தில் எண்ணற்ற பாவங்கள் சாம்பலாகிவிடும். இதைக் கேட்ட நாரத முனிவரின் ஆர்வம் இன்னும் அதிகரித்தது. அவர் பணிவுடன் கூறினார், பிரபு, இந்த கதையை நான் முழு பக்தியுடன் கேட்பேன். தயவு செய்து இந்த இரகசியத்தை எனக்கு வெளிப்படுத்துங்கள். அப்போது சிவபெருமான் நாரத முனிவருக்கு தேவி சந்தியாவின் தெய்வீக மற்றும் மர்மமான கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஓ நாரதா, படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மா தாமரை ஆசனத்தில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்போது அவரது மனதில் படைப்பை உருவாக்கும் விருப்பம் தோன்றியது. அந்த விருப்பம் தோன்றியவுடன் அவரது மனதிலிருந்து ஒரு அற்புதமான 3 உலகங்களிலும் அழகான பெண் தோன்றினாள். அவளுடைய அழகு ஒப்பற்றது. அவளுடைய கவர்ச்சியான தோற்றத்தைக் கண்டு ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் மயங்கியது. பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றியதால் அவள் அவருடைய மானச புத்ரி என்று அழைக்கப்பட்டாள். சிவபெருமான் மேலும் கூறினார், ஓ நாரதா, பிரம்மா தியான நிலையில் இருந்தபோது இந்த பெண் தோன்றியதால் அவளுக்கு சந்தியா என்று பெயர் சூட்டப்பட்டது. பிரம்மாவே அதன் செல்வாக்கிலிருந்து தப்ப முடியவில்லை. மேலும் அவருக்குள் காம எண்ணம் எழுந்தது. பிரம்மா தனது கோபமான பார்வையை அந்தியின் மீது வீசியவுடன் அவளுடைய தெய்வீக ஒளி மங்கிவிட்டது. இதைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்ட அந்தி உடனடியாக அந்த இடத்தை விட்டுச் சென்றாள்.
சிவபெருமான் மேலும் கூறினார், ஓ நாரதரே, பிரம்மாவின் மனதில் எந்தவிதமான களங்கமும் ஏற்பட முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் இறைவனின் லீலை அளவிட முடியாதது. படைப்பின் ஓட்டம் தொடர அவர் பிரம்மாவின் மனதில் இந்த களங்கத்தை தானே உருவாக்கினார். இந்த தெய்வீக லீலையின் விளைவாக ஒரு கணம் பிரம்மாவின் உள்ளத்தில் காம உணர்வு ஏற்பட்டது. ஆனால் இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒரு ஆழமான ரகசியம் மறைந்திருந்தது, அனைத்து மனித குலத்தின் நலனுக்கான திட்டம். இப்போது ஓ நாரதரே, இந்த மர்மமான லீலையை கவனமாக கேளுங்கள். ஓ நாரதரே, பிரம்மாவின் அந்த நடத்தையால் தேவி அந்தி மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் மனதில் மிகுந்த துக்கம் இருந்தது. மேலும் தன்னை உதவியற்றவளாக உணர்ந்தாள். இந்த வேதனையிலிருந்து விடுபட அவள் சந்திரபாகா மலையில் தவம் செய்யச் சென்றாள். ஆனால் அங்கு சென்ற பிறகு ஒரு புதிய கவலை அவளுடைய மனதை வாட்டியது. கடைசியில் எந்த தேவதையை வழிபடுவது? யாருடைய தவத்தால் அவளுக்கு அமைதி கிடைக்கும்? இந்த சிந்தனையில் மூழ்கியிருந்த அந்தி பூலோகத்தில் சுற்றித் திரிந்து பிருகலோகித என்ற குளத்தின் அருகே சென்றாள். அங்கு நின்றாள். அப்போது தற்செயலாக மகரிஷி வசிஷ்டர் அதே வழியில் சென்று கொண்டிருந்தார். குளத்தின் அருகே ஒரு தவக்கோலத்தில் இருந்த பெண்ணைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். மகரிஷி வசிஷ்டர் அவளிடம் சென்று மென்மையான குரலில் கூறினார், பத்ரே, நீ யார்? யாருடைய மகள் நீ? இந்த அடர்ந்த வனத்தில் ஏன் தனியாக அலைந்து கொண்டிருக்கிறாய்? இது ஒரு ரகசியமான விஷயம் இல்லை என்றால் உன்னுடைய நோக்கத்தை எனக்குச் சொல்ல முடியுமா? ஓ முனிவரே, நான் இந்த மலையில் தவம் செய்ய வந்திருக்கிறேன். எந்த தேவதையை நான் வழிபட வேண்டும் என்று தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள். யார் இந்த தோஷத்திலிருந்து என்னை விடுவிக்க முடியும்? தவம் செய்வதற்கான சரியான வழிமுறை என்ன? தயவு செய்து எனக்கு உபதேசம் செய்து அருளுங்கள். தேவி அந்தியின் பணிவையும் துக்கத்தையும் கேட்டு மகரிஷி வசிஷ்டருக்கு அவள் மீது கருணை பிறந்தது. அவர் கூறினார், ஓ தேவியே, நீ நாராயண பகவானை வழிபட வேண்டும். நமோ நாராயணாய நமஹ என்ற இந்த மகா மந்திரத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஜபிக்கவும். இறைவன் தரிசனம் தரும் வரை இந்த மந்திரத்தை தொடர்ந்து நினைவில் கொள்ளுங்கள். தூய்மையான ஆடைகளை அணிந்து முழுமையான ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டுடன் மௌனமாக இந்த தவத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உங்கள் பக்தியால் மகிழ்ந்து நாராயண பகவான் தோன்றும்போது அவர் நிச்சயமாக உங்களை தோஷத்திலிருந்து விடுவிப்பார். இவ்வாறு உபதேசித்து மகரிஷி வசிஷ்டர் தேவி அந்திக்கு ஆசி வழங்கி அங்கிருந்து புறப்பட்டார். இப்போது தேவி அந்திக்கு தவம் செய்வதற்கான சரியான வழி கிடைத்துவிட்டது. அவளுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இதயத்தில் அற்புதமான உற்சாகத்துடன் அவள் ஆனந்தமாக ஸ்ரீ ஹரியின் வழிபாட்டில் மூழ்கினாள். மகரிஷி வசிஷ்டர் கூறிய அனைத்து விதிகளையும் மிகுந்த நம்பிக்கையுடனும் கவனத்துடனும் அவள் கடைபிடிக்கத் தொடங்கினாள். காலம் கடந்தது. தேவி அந்தி தனது கடுமையான தவத்தில் மூழ்கியிருந்தாள். அவளுடைய பக்தி மிகவும் ஆழமாக இருந்தது. அவள் 4 யுகங்கள் வரை சலனமின்றி தவம் செய்தாள். அவளுடைய தவம், விரதம் மற்றும் கடவுளிடம் அவளுடைய அசைக்க முடியாத அர்ப்பணிப்பைக் கண்டு அனைத்து தேவர்களும் ஆச்சரியப்பட்டனர்.
அவளுடைய தவத்தின் எதிரொலி முழு பிரபஞ்சத்திலும் கேட்டது. இறுதியாக அவளுடைய ஒப்பற்ற பக்தியால் மகிழ்ந்த விஷ்ணு பகவான் சதுர்புஜ ரூபத்தில் தோன்றினார். விஷ்ணு பகவான் புன்னகையுடன் கூறினார், ஓ தேவியே, எழுந்திருங்கள். உங்களது கடுமையான தவத்தையும் அசைக்க முடியாத பக்தியையும் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். பகவானின் தெய்வீக தரிசனத்தைக் கண்ட தேவி அந்தி திகைத்து போனாள். சூரியனைப் போல் பிரகாசமாக இருந்த விஷ்ணுவின் ஒளிமயமான உருவத்தை அவள் விரைவாக எழுந்து பார்த்தாள். பகவானின் இந்த ஒப்பற்ற வடிவம் மிகவும் பிரகாசமாகவும் மயக்கும் வகையிலும் இருந்ததால் தேவி அந்தி மந்திரத்தால் கட்டுண்டவள் போல் ஸ்தம்பித்து நின்றாள். அவளுடைய மனம் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை, பேச்சும் வரவில்லை. அவளுடைய இதயத்தில் பகவானை துதிக்கும் தீவிர ஆசை இருந்தது. ஆனால் அவருடைய ஒளிமயமான உருவத்தைக் கண்டு அவள் வார்த்தைகள் இன்றி நின்றாள். பகவான் விஷ்ணு அவளுடைய மனநிலையை நன்கு புரிந்து கொண்டார். அவர் அந்திக்கு தெய்வீக ஞான திருஷ்டியை வழங்கினார். அதே நேரத்தில் அவளுக்கு பேச்சின் ஆசீர்வாதத்தையும் அளித்தார். இந்த தெய்வீக அருள் கிடைத்தவுடன் தேவி அந்தியின் இதயத்தில் பக்தியின் அலை பொங்கியது. அவள் மிகுந்த உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் விஷ்ணு பகவானை துதிக்கத் தொடங்கினாள். அவளுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பக்தியின் ஆழமும் அர்ப்பணிப்பும் தெளிவாகத் தெரிந்தது. தவத்தின் காரணமாக தேவி அந்தியின் உடல் மிகவும் மெலிந்து பலவீனமாகி இருந்தது. விஷ்ணு பகவான் அவளுடைய நிலையை பார்த்து தனது அமிர்தமயமான பார்வையால் அவளுடைய உடல் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்றது போல் உணர வைத்தாள். அதன் பிறகு விஷ்ணு பகவான் இனிமையான குரலில் கூறினார், பத்ரே, உன்னுடைய கடுமையான தவத்தாலும் அசைக்க முடியாத பக்தியாலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் விரும்பும் எந்த வரத்தையும் தயங்காமல் கேளுங்கள். ஓ பிரபு, நீங்கள் என் மீது கருணை கொண்டு எனக்கு வரம் கொடுக்க விரும்பினால் தயவு செய்து எனக்கு இந்த 3 வரங்களை அருளுங்கள். முதலாவது வரம், உலகிலுள்ள அனைத்து உயிரினங்களின் மனதிலும் பிறந்தவுடனேயே காம எண்ணம் தோன்றக்கூடாது. இரண்டாவது வரம், எனது கற்பு நிலை எப்போதும் மாறாமல் இருக்க வேண்டும், ஒருபோதும் களங்கப்படக்கூடாது. மூன்றாவது வரம், எனது கணவரைத் தவிர வேறு எந்த ஆணின் மீதும் என் மனதில் எப்போதும் பற்று ஏற்படக்கூடாது. தேவி அந்தி மேலும் கூறினாள், ஓ பிரபு, எனக்கு இன்னும் ஒரு வரம் வேண்டும். எந்த ஆண் என்னை காம எண்ணத்துடன் பார்க்கிறானோ அவன் உடனடியாக ஆண்மையற்றவனாக ஆகிவிட வேண்டும். விஷ்ணு பகவான் மெல்லிய புன்னகையுடன் கூறினார், கல்யாணி, நீ உலக நலனுக்காக மிகச் சிறந்த வரங்களை கேட்டிருக்கிறாய். எனவே இன்று முதல் நான் ஒரு நிலையான எல்லையை நிர்ணயிக்கிறேன். இன்று முதல் எந்த உயிரினமும் பிறந்தவுடனேயே காம உணர்ச்சியுடன் இருக்காது. மனித வாழ்க்கையில் 4 நிலைகள் இருக்கும். குழந்தை பருவம், கும பருவமடைதல், இளமை மற்றும் முதுமை. இவற்றில் கும பருவமடைதலின் முடிவில் மட்டுமே காம உணர்வு ஏற்படும். உன்னுடைய தவமும் பதிவிரதையின் மகிமையும் 3 உலகங்களிலும் எதிரொலிக்கும்.
உன் கணவரைத் தவிர வேறு எந்த ஆணும் உன்னை காம எண்ணத்துடன் பார்த்தால் அவன் உடனடியாக ஆண்மையற்றவனாக ஆகிவிடுவான். விஷ்ணு பகவான் மேலும் கூறினார், ஓ தேவி அந்தி, உன் கணவர் மிகவும் அதிர்ஷ்டசாலி, தபஸ்வி மற்றும் தெய்வீக குணங்கள் நிறைந்தவராக இருப்பார். அவர் அழகாகவும் ஒளிமிக்கவராகவும் மட்டுமல்லாமல் உன்னுடன் 7 கல்பங்கள் வரை வாழ்வார். நீ கேட்ட எல்லா வரங்களையும் நான் உனக்கு அளித்துவிட்டேன். இப்போது நான் உன் மனதிலுள்ளதை சொல்கிறேன். முன்பு நீ நெருப்பில் உன் உடலை துறப்பதாக சபதம் செய்தாய். இந்த சபதத்தை நீ ஏற்க வேண்டியிருந்தது. ஏனெனில் பிரம்மாவின் பார்வை உன் மீது விழுந்தது. நீ முற்றிலும் குற்றமற்றவளாக இருந்த போதிலும் இந்த சம்பவம் உன் மனதில் ஒரு பாரமாகிவிட்டது. ஆனால் ஓ தேவி, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். இங்கிருந்து அருகில் சந்திரபாகா நதிக்கரையில் மகரிஷி மேதாதிதி ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டிருக்கிறார். அது 12 ஆண்டுகளில் நிறைவடையும். அந்த யாகத்தில் சரியான நேரத்தில் நீ உன் உடலை துறந்து உன் சபதத்தை நிறைவேற்றலாம். ஆனால் நினைவில் கொள், அங்கு நீ முனிவர்களின் பார்வை உன் மீது படாதபடி ஒரு வேடத்தில் செல்ல வேண்டும். ஓ தேவி அந்தி, என் கருணையால் நீ இனி அக்னியின் மகள் என்று அழைக்கப்படுவாய். யாரை நீ உன் சொந்தமாக்க விரும்புகிறாயோ அவரை பற்றி சிந்தித்துக் கொண்டே யாகத்தின் புனித நெருப்பில் உன் உடலை அர்ப்பணி. இவ்வளவு கூறியதும் விஷ்ணு பகவான் தனது தெய்வீக கரங்களால் தேவி அந்தியின் நெற்றியைத் தொட்டார். பகவானின் ஸ்பரிசம் பட்டவுடன் அந்தியின் உடல் மாவாக மாறியது. யாகம் உலக நலனுக்காகச் செய்யப்பட்டது. அதன் பிறகு தேவி அந்தி மறைந்து சந்திரபாகா நதிக்கரையில் நடந்த யாகத்தின் இடத்திற்குச் சென்றாள். அப்போது அவள் மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது. பூமிக்கு வந்தபோது முதலில் அவள் மகரிஷி வசிஷ்டரை தரிசித்தாள். எனவே அவரே அவளுடைய இலட்சிய மற்றும் நியமிக்கப்பட்ட கணவர் என்ற உறுதியான நம்பிக்கை அவள் மனதில் இருந்தது. அந்தி தனது உள்மனதில் மகரிஷி வசிஷ்டரை நினைத்து அவருடைய உருவத்தை மனதில் வைத்துக்கொண்டு யாகத்தின் புனித நெருப்பில் தனது உடலை அர்ப்பணித்தாள். பின்னர் விஷ்ணு பகவானின் கட்டளைப்படி அக்னி தேவன் தேவி அந்தியின் உடலை சூரிய மண்டலத்திற்கு எடுத்துச் சென்றார். அங்கு சூரிய தேவன் அந்தியின் தெய்வீக உடலை 2 பகுதிகளாக பிரித்து தனது தேரில் ஏற்றினார். தேவர்களையும் பித்ருக்களையும் மகிழ்விக்க சூரிய தேவன் அந்தியின் உடலின் ஒரு பகுதியை காலை நேரமாகவும் மற்றொரு பகுதியை மாலை நேரமாகவும் மாற்றினார். இதனால்தான் சூரிய உதயமாகும் நேரத்தை காலை சந்தி என்றும் சூரியன் மறையும் நேரத்தை மாலை சந்தி என்றும் அழைக்கிறார்கள். இவ்வாறு தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் உருவமான தேவி அந்தி யாகத்தின் புனித நெருப்பில் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தாள். ஆனால் விஷ்ணு பகவானின் வரத்தின்படி தேவி அந்தி அடுத்த பிறவியில் அருந்ததியாக மறுபிறவி எடுத்து பிரம்மரிஷி வசிஷ்டரின் மனைவியானாள்.
சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார், ஓ நாரதரே, இவ்வாறு தேவி அந்தியின் தவம் மற்றும் தியாகத்தின் காரணமாகவே உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரினமும் ஆரம்பத்தில் காம உணர்ச்சியற்றதாக இருக்கிறது. அது கும பருவத்தை அடையும் வரை அதன் மனதில் எந்தவிதமான காம எண்ணமும் ஏற்படுவதில்லை. இது அந்தியின் கடுமையான தவத்தாலும் விஷ்ணு பகவானின் வரத்தாலும் நிறுவப்பட்ட ஒரு தெய்வீக ஏற்பாடு ஆகும். இதன் பிறகு சிவபெருமான் கூறினார், ஓ நாரதரே, தேவி அந்தியின் வாழ்க்கையின் முழு வரலாற்றையும் நான் உங்களுக்குச் சொல்லிவிட்டேன். அவளுடைய தியாகம், அவளுடைய பக்தி மற்றும் அவளால் நிறுவப்பட்ட எல்லைகள் யுகம் யுகமாக அழியாமல் இருக்கும். ஓ பிரபு, தேவி அந்தியின் இந்த புனிதமான கதையை எனக்குச் சொல்லி என் மீது பெரும் கருணை காட்டியுள்ளீர்கள். அவளுடைய வரலாற்றைக் கேட்டு நான் நன்றியுடையவனாகிறேன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருந்தால், இது போன்ற அற்புதமான புராணக் கதைகளை நீங்கள் கேட்க விரும்பினால் வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். தேவி அந்தியின் சாபங்கள் இன்றும் உண்மையாகின்றன என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை இப்போது சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பிரிவில் தெரிவிக்க மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற மர்மமான மற்றும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். இதனால் எங்கள் அடுத்த கதை உங்களுக்கு முதலில் கிடைக்கும். ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி அடுத்த கதை எந்த தலைப்பில் பார்க்க விரும்புகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.